அனைவருக்கும் வணக்கம். அறம் கலைக்கழகத்திலிருந்து ஆனந்த். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது தைராய்டு சுரப்பியை கட்டுப்படுத்தக்கூடியதுக்கு ஒரு 5 வர்மங்கள் இருக்குது. அதில் முக்கியமான வர்ம புள்ளியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சுமை வர்மம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழுத்தில் கூர்மையாக இருக்கக்கூடிய பகுதி சங்கு திரிகாலம், அதிலிருந்து 2 விரல் அளவுக்கு பக்கவாட்டில், இந்த பக்கம் 2 விரல் அளவு பக்கவாட்டில், இந்த 2 பக்கவாட்டிலையும் இருக்கக்கூடியதான் தைராய்டு கிளாண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து ஒரு பட்டர்ஃப்ளை வடிவத்தில் இருக்கும். இது வந்து பட்டர்ஃப்ளையோட நடுப்பகுதி, இது வந்து இந்த பக்கம் ரெக்கை பகுதி, இந்த பக்கம் ரெக்கை பகுதி, அதே வடிவத்தில் தான் இதுவும் இருக்கும். இதை நம்ம இயக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2 விரல்களால் 2 பக்கவாட்டிலிருந்து உள்பக்கமாக அழுத்தம் கொடுக்கணும். அதாவது கழுத்துக்கு உள்பக்கம் அழுத்தக்கூடாது, 2 பக்கவாட்டிலையும் உள்பக்கமாக அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி வலதுபுறமாக 6 முறை சுழற்சி, இடதுபுறமாக 6 முறை சுழற்சி, மறுபடியும் வலதுபுறமாக 6 முறை சுழற்சி, இடதுபுறமாக 6 முறை சுழற்சி, மொத்தம் 24 முறை சுழற்சி முடிஞ்ச அடுத்தபடியாட்டு இந்த கழுத்தோட 2 பக்கத்துலேயும் இந்த மாதிரி கை விரல்களை வச்சு தடவி கொடுக்கணும். ஏன்னா நம்ம அழுத்தி அதில் இயக்கும் போது ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதை நம்ம இந்த மாதிரி நீவி விட்டோம் அப்படின்னு சொன்னால் சரியாயிரும். கழுத்தோட முன்பக்கத்தில் உள்ள எந்த வர்மங்களை இயக்குனாலுமே நம்ம கால் மாத்திரை அளவுக்கு தான் அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கு மேலே அழுத்தம் கொடுக்கும்போது அவங்களுக்கு கழுத்து சார்ந்து வலியோ இல்லைன்னு சொன்னால் அது சார்ந்து தொண்டை கரகரப்பு அந்த மாதிரி சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்துறதுனால கால் மாத்திரைக்கு மேலே அழுத்தம் போகக்கூடாது.